நெக்ஸ்ட் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு குரு பெயர்ச்சி பலன்கள். gurupeyarchi palangal 2025 எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? குருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சுபகிரகம், முதன்மையான சுபகிரகம். நான் நிறையா வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஆனால் குருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 9 கிரகங்கள்லேயே நம்பர் 1 சுபகிரகமே குரு தான். பூமியை விட பெரிய பிளானட், பெரிய கிரகமே குரு பகவான் தான். குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தில் வந்து குரு வந்து நல்ல அமைப்பில் இருந்துச்சுன்னா தான், நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக வலுவான ஒரு அமைப்பில் இருந்தால் தான் ஜாதகர் முழுமையான ஒரு நல்ல ஒரு லக்ஸூரியான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க முடியும் சொல்லிடலாம். என்ன லக்ஸூரின்னு என்ன? பணம் தான், வேற ஒன்றும் கிடையாதுங்க. ஏன்னா பணத்தை கொடுக்குற கிரகமே குரு தான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நகைகள், தங்க நகைகள் வந்து அதிபதியே குரு தான். குழந்தைக்கு அதிபதியே குரு தான். அதனால தான் புத்திரக்காரகன் குருன்னு சொல்கிறாங்க. குரு ஒரு ஜாதகத்தில் கெடவே கூடாதுங்க. ஒருத்தர் பணக்காரன் ஆகணும்னா, செல்வ செழிப்போட நல்ல ஆடம்பர வாழ்க்கை, சொகுசான வாழ்க்கை அனுபவிக்கணும்னா கண்டிப்பாக குருவோட தயவு கண்டிப்பாக தேவைப்படும். குருவோட அமைப்பு, நல்ல ஒரு அமைப்பில் குரு இருந்தார் மட்டுமே தான் அவங்க வந்து நல்ல ஒரு காசு பணத்தோட செல்வ செழிப்போட வாழ முடியும். ஏன்னா தனக்காரகன் குருன்னு சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? குருங்கிறது வந்து பணத்துக்கு அதிபதியே குரு தான். சரிங்களா? அப்போ குரு வந்து ஜாதகத்தில் ஆட்சியோ இல்லை உச்சபலம் பெற்றிருந்தோ இல்லை நல்ல ஒரு ஸ்தான பலம் பெற்றிருந்தால் அது வந்து ஒரு நல்ல ஒரு வலுவான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். குரு வந்து அஸ்தமனமாகக்கூடாது. குரு வந்து அஸ்தமனமாகக்கூடாது. 6, 8, 12 மறைஞ்சால் கூட சனியோடையோ ராகுவோடையோ பாவகிரகத்தோட சம்மந்தப்படக்கூடாது. குரு கெடவே கூடாதுங்க. இப்போ வந்து நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள் பார்க்க போகிறோம். 12 ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பகவான் வரக்கூடிய குரு வந்து பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். சரிங்களா? குரு வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்க போதா, குரு வந்து உங்களுக்கு நல்லது பண்ண போகிறாரா, கெட்டது பண்ண போகிறாரா, இல்லை பணக்காரனா உங்களை மாற்ற போகிறாரா, இல்லை குருனால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போதா, எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். கெட்டு போயிருக்காரா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து நல்ல ஒரு ஸ்தானத்தில் நல்ல ஒரு வலிமையான ஒரு அமைப்பில் இருக்காங்களா, உங்களுக்கு குரு தசை நடக்குதா அல்லது குரு புத்தி நடக்குதா, இது பாருங்கள், ரொம்ப முக்கியம். ஒருத்தர் குரு தசையோ அல்லது குரு புத்தியோ நடந்துச்சுன்னா அது லக்னத்துக்கு நல்ல ஒரு அமைப்பில் குரு இருந்துட்டாருன்னா அந்த 16 வருஷம் குரு தசை வந்து பார்த்திங்கன்னா 16 வருஷம் தசை நடத்தும். அந்த 16 வருஷம் ஜாதகரை வந்து அடுத்த லெவலுக்கு வேறு லெவலுக்கு வாழ வச்சிரும் குரு. அதில் நம்ம சந்தேகமே கிடையாது. குரு ஸ்தான பலத்தோட நல்ல ஒரு ஸ்தான பலத்தோட நல்ல ஒரு அமைப்பில் இருந்துச்சுன்னா ஜாதகருக்கு வந்து காசு பணத்தை கொட்டி கொடுப்பார். ஒருத்தர் வந்து மிகப்பெரிய செல்வந்தராக இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தில் குரு வலுத்து இருக்கும். ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருக்காங்க, அவங்க ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கும். குரு கெட்டு போனவங்க, குரு அஸ்தமனமானவங்க, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கவங்களாம் பெரிய பணக்காரனாக வரக்கூடிய வாய்ப்புகளே கிடையாது. பணக்காரனாக இருக்கலாம், ஆனால் பெரிய செல்வந்தர், கோடிகளுக்கெல்லாம் அதிபதி, அந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா குரு தான் சொல்லப்படும். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பணத்தை கொடுக்குற கிரகம் தான். சுக்கிரன்கிறது ஒரு ஒரு லட்சத்துக்கு அதிபதினு சொல்லலாம். ஆனால் குரு வந்து கோடிக்கு அதிபதி. கோடி கணக்கில் பணம் சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்க ஜாதகத்தில் குரு நல்ல ஒரு ஸ்தான பலத்தோட கெடாமல் பக்காவாக இருக்கும். பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் குரு எந்த அமைப்பில் இருக்காங்கன்னு பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில், ஜனன ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். சரிங்களா? பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் குரு வலுத்தவர் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக சிந்தனை கொண்டவங்களாக இருப்பாங்க. இப்போ குரு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அமைப்பில் இருந்துச்சுன்னா, குரு பலமோடு இருக்கிறாருன்னா, லக்னத்துலேயோ இல்லை ராசியிலையோ சம்மந்தப்பட்டாருன்னா ஜாதகர் வந்து ஆன்மீக சிந்தனையில் இருப்பாங்க. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா தான தர்மத்தில் ஈடுபடுறவங்களா இருப்பாங்க. நல்ல குணம், நல்ல மனம் படைச்சவங்களா இருப்பாங்க. ஏன்னா குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கிரகம், சுப கிரகம், நல்ல குணம் இவங்ககிட்ட இருக்கும். குரு வந்து பாருங்கள், லக்னத்துலேயோ இல்லை ராசியிலையோ சம்மந்தப்பட்டவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல மனசு இருக்கும். கொடுக்குற மனசு இருக்குன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி குரு ஒரு இடத்த பார்த்துட்டாருன்னா, ஒரு இடத்த ஒரு சனியோ ராகுவோ இல்லை செவ்வாயோ இதை பார்த்துட்டாருன்னா அந்த கெடுபலன்கள் அப்படியே குறைச்சிருவார். அதனால தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? குரு ஒரு இடத்த பார்த்துட்டாருன்னா கோடி குற்றங்கள், கோடி தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். ஏன்னா ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பாவகிரகம் சம்மந்தப்பட்டு ஜாதகர் படாத பாடு படுவாங்க. ஆனால் குரு அது மேலே பார்த்துட்டாருன்னா அந்த கடுமைகள், அந்த கொடுமைகள் அந்த குரு வந்து குறைச்சி பண்ணுவார். குருவோட கண்ட்ரோலில் இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதனால தான் நான் முன்னாடியே சொன்னேன் நான் உங்களுக்கு, குரு ஜாதகத்தில் கிடக்கூடாது, வலிமையான அமைப்பில் இருக்கணும். குரு வந்து பணத்தை கொடுக்குற கிரகம் குரு தான். அதே மாதிரி பொருளாதாரத்துக்கு உண்டான கிரகம் குரு தான். தங்கத்துக்கு அதிபதியே குரு தான். ஒரு தங்க நகைகள் ஒருத்தர் சேர்த்து வச்சுட்டே இருக்காங்கன்னா ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கணும். குரு கெட்டு போனவங்களுக்கு பாருங்கள், தங்க நகைகளே செட் ஆகாது. அப்படி வாங்கி வச்சுருந்தா கூட அவங்க உடம்புல அணிய முடியாமல் போயிடும். பேங்க்லேயோ இல்லை லாக்கர்லேயோ வச்சுருப்பாங்க. ஆனால் இவங்க வந்து உடம்புல தங்கத்தை போட முடியாது. ஏன்னா குரு வலுத்தவங்க மட்டுமே தான் தங்க நகைகளை கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் குரு நல்லா இருக்காரா, கெட்டு போயிட்டாரா, நல்ல அமைப்பில் இருக்காங்களா, இதெல்லாம் பார்த்துக்குங்க. நம்ம இப்போ 12 ராசிக்காரங்களுக்கு வர இருக்கின்ற குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி thulam rasi. thulam rasi நேயர்களுக்கு வர இருக்கின்ற குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். thulam ராசிக்கு வந்து பாருங்கள், குரு 3ஆம் அதிபதியாகவும் மற்றும் 6ஆம் அதிபதியாக வருவாங்க. பொதுவாகவே thulam ராசிக்கு வந்து குரு வந்து ஒரு ஆகாத கிரகம். ஏன்னா இது தேவகுருவாக வந்துடும், சுக்கிரன் வந்து அசுர குருவாக வந்துடுவார். இப்போ உங்கள் ராசிக்கு வந்து குரு 8ஆம் இடத்துல இருக்கார். இப்போ 9ஆம் இடமான பாகிஸ்தானத்துக்கு குரு போகிறார். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வர்ற மே மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை இரவு 10:36க்கு குரு பெயர்ச்சி நடக்கும். ரிஷபத்தில் இருக்க குரு மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். 9ஆம் இடமுக்கு பாகிஸ்தானுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தை கொடுக்கிற இடம், லக்கு குறிக்கிற இடம், ஃபார்ச்சூன் குறிக்கிற இடமே அந்த 9ஆம் இடம் தான். இப்போ வந்து 9ஆம் இடமான பாகிஸ்தானத்துக்கு போய் குரு உங்கள் ராசியவே பார்த்துருவார். உங்கள் ஜென்ம ராசியவே 5ஆம் பார்வையாக பார்க்க போகிறார். குரு வந்து உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை சொந்த வீட்டை பார்த்துருவார். குரு உங்கள் ராசிக்கு வந்து அஞ்சாம் இடத்தை 9ஆம் பார்வையாக பார்த்துருவார். எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இந்த குரு பெயர்ச்சி எல்லா thulam rasi நேயர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு குரு பெயர்ச்சியாக உங்களுக்கு இருக்கும். சாதிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நேரம் உங்களுக்கு வரப்போகுது. நினச்சதெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு நெருங்கிருச்சுங்க. பயன்படுத்திக்குங்க. ஏன்னா பாகிஸ்தானத்துக்கு குரு வந்து பார்த்திங்கன்னா வர்றதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில காலகட்டங்களில் தான் வரும், எல்லாத்துக்கும் அமைஞ்சிராது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா குரு 2, 5, 7, 9, 11 இந்த 5 இடத்துக்கு குரு வரும்போது தான் நல்ல ஒரு குரு பயிற்சியாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு கிரகம், வருட கிரகம். ஒரு வருஷத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரகம் மாறிட்டே இருக்கும். சனி வந்து 2.5 வருஷத்துக்கு மாறிட்டே இருப்பார் ராசி கட்டத்துக்கு. ஆனால் குரு வந்து ஒரு ஒரு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமாக தான். அடுத்த வருஷம்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து மிதுனத்துக்கு வந்து அடுத்த வருஷம் கடகத்துக்கு அப்படியே வருஷத்துக்கு மாறிட்டே வருவார். இந்த 9ஆம் இடத்துக்கு குரு வர்றது ஒரு பொற்காலமாக ஒரு நல்ல ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கும். மிஸ் பண்ணிட வேண்டாம், பயன்படுத்திக்கிங்க. அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கக்கூடிய குரு பயிற்சி தான் இந்த குரு பயிற்சி. பாகிஸ்தானுக்கு குரு வரும்போது என்ன பண்ணுவார்? அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடைச்சிடும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். மனக்கவலைகள் விலகும். முக்கியமாக சொல்லப்போனால் துலாம் ராசிக்காரங்க மன உளைச்சலையும் பணப்பிரச்சனையிலையும் மன வேதனையிலையும் வலி வேதனையோடு வாழ்ந்துட்டுருக்கீங்க. என்னடா வாழ்க்கை, என்னடா வாழ்க்கை போயிட்டுருக்கு, நம்ம எதுக்கு வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சில பேர்த்துக்குலாம் தோணிகிட்டு இருக்கு. இது எல்லாமே பிரச்சனைகள் எல்லாமே உடையக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டம். சரிங்களா? பிரச்சனையெல்லாம் விலகக்கூடிய காலகட்டமாக இந்த டைம் உங்களுக்கு உருவாகும். சரிங்களா? ராசி குரு பார்க்குறாரு. ராசி குரு பார்க்குறது ஒரு அதிர்ஷ்டம். சரிங்களா? அதிர்ஷ்டம்னா நீங்கள் வெளிச்சத்துக்கு வர போகிறீங்கன்னு அர்த்தம். இருட்டுக்குள்ளே இருக்கிற நீங்கள் வெளிச்சத்துக்கு வர போகிறீங்க. அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது, கஷ்டங்களெல்லாம் விலக போகுது. இதெல்லாமே உங்களுக்கு இந்த குரு பகவான் மூலமாக நிச்சயமாக உருவாகும். குரு ராசி பார்த்துட்டாலே வந்து பாருங்கள், உடம்புல ஹெல்த் பிரச்சனை ரெடியாகும், மனக்கவலை ரெடியாகும், நிம்மதியாக தூங்குவீங்க, பணப்பிரச்சனை விலகும், எதையும் சமாளிக்கக்கூடிய கெப்பாசிட்டி கிடச்சிரும். ஏன்னா ராசிங்கிறது உடல். அந்த உடலில் ஒரு ஒளி கிரகம் பார்க்குறதுனால பிரகாசமான ஒரு வாழ்க்கை துலாம் ராசிக்காரங்க வாழ போகிறீங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அப்பாவோட பூர்வீக சொத்து கிடைக்கும், தந்தை வழி ஆதரவு கிடைக்கும், அப்பாவோட சொத்து கிடச்சி அது மூலமாக நீங்கள் அந்த சொத்து விற்று இல்லை வந்து பார்த்திங்கன்னா இல்லை சொத்து விற்று நீங்கள் பிஸ்னஸ் டெவலப் பண்ணலாம், இல்லை உங்கள் பிரச்சனைகளை தீர்த்துக்கலாம், கடனை தீர்த்துக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் உங்களுக்கு. மொத்தத்தில் அதிர்ஷ்டம் கிடைக்கும் உங்களுக்கு. விற்காத சொத்து இந்த டைமில் விற்றுரும் உங்களுக்கு. நல்ல வேலை கிடைக்கும். அதிர்ஷ்டம்னா என்ன? நல்ல வேலை கிடைக்கும், திருமணம் நடக்க போகுது, புத்திர பாக்கியம் கிடைக்கும், ப்ரொமோஷன் எதிர்பாராத விதமாக ப்ரொமோஷன் கிடைக்கிறது, சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது, இதெல்லாமே அதிர்ஷ்டம் தாங்க. அப்போ பாகிஸ்தானத்தில் குரு இருக்கிறனால பணப்பிரச்சனை விலகும், அதிர்ஷ்டம் தேடி வரும், நல்லது நடக்க போகுது, பயன்படுத்திக்கங்க. நல்ல ஒரு பொற்காலமாக உங்களுக்கு அமையும். சரிங்களா? மூணாம் அதாவது ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணாம் இடத்தை குரு பார்க்குறார். தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சி. சோம்பேறித்தனமாக இருந்தவங்க ஒரு உத்வேகத்தோடு செயல்பட போகிறீங்க. சோம்பேறித்தனம் உங்களுக்கு இருக்காது. வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை உங்களுக்கு கிடச்சிரும். தம்பி தங்கச்சியோட உதவி கிடைக்கும். தம்பி தங்கச்சி கல்யாணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு திருமணம் நடக்கும். கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கவங்க, எழுத்து சார்ந்த துறையில் இருக்கவங்க, மீடியாவில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். சரிங்களா? தகவல் தொடர்பு துறையில் இருக்கவங்க, கம்யூனிகேஷன் ஃபீல்டு இருக்கவங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்கும்.
அதேமாதிரி ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். பணப்பிரச்சனை உங்களுக்கு இருக்கவே இருக்காது. எப்படி சமாளிச்சிருவீங்க இந்த குரு பெயர்ச்சி மூலமாக. உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை குரு பார்க்குறார். திருமணம் ஆகாமல் இருக்கவங்க திருமணம் நடந்துருங்க. புத்திர பாக்கியம் கிடைக்காமல் இருக்கவங்களுக்கு இந்த டைமில் கண்டிப்பாக உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைச்சிரும். ஏன்னா 5ஆம் இடத்தை குரு பார்க்குறார். 9ஆம் இடத்துல குரு இருந்து 5ஆம் இடத்தை இயக்கிறார். குலதெய்வ அனுகிரகம், இஷ்ட தெய்வ அனுகிரகம், கோயிலுக்கு போயிட்டு வர்றது, மனசுக்கு பிடிச்ச ஊருக்கு போகிறது, ட்ராவல் பண்ணுறது, டூர் போகிறது, ஃபேமிலியோட ட்ரிப்பு போகிறது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக உங்களுக்கு நடக்கும். தெய்வ அனுகிரகம் கிடைக்கும், கவலைப்படாதீங்க. இருட்டுக்குள்ளே இருக்கீங்க, நீங்கள் கஷ்டப்பட்டிருக்கீங்க, ஏதோ ஒரு மூலமாக உங்களுக்கு ஒரு யார் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு அறிமுகம் கிடச்சி அவங்க மூலமாக நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு பிக்கப் ஆகி போயிட்டே இருப்பீங்க. அடுத்தவங்களோட உதவி கிடைக்கும், அடுத்தவங்களோட ஆதரவு கிடைக்கும். உதவியே கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு உதவி கிடைக்குங்க. யார் மூலமாக உங்களுக்கு உதவி கிடைச்சி அவங்க மூலமாக நீங்கள் படிப்படியாக உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் கொண்டு போக முடியும். சரிங்களா? நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு நேரம், கெட்ட நேரம்னு சொல்ல முடியாது. ஏன்னா சனி உங்களுக்கு 6ஆம் இடத்துல ருண ரோக வம்பு வழக்கு சத்துருஸ்தானத்தில் இருக்கார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எதிரி இருக்க மாட்டாங்க, நல்ல வேலை கிடைக்கும், ப்ரொமோஷன், பதவி உயர்வு, கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அரசாங்க வேலை, இந்த மாதிரி சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அத்தனை நல்ல விஷயமும் உங்களுக்கு காத்துட்ருக்கு. மே மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையே மாறுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணுங்க. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி போனால் இன்னும் அடிஷனலாக நல்ல பலன் அனுபவிப்பீங்க. கெட்ட தசாபுத்தி போயிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு சுமாரான பலன் தான் நடக்கும், பெரிய அளவுக்கு நல்லது நடக்காது. உங்கள் ஜாதகமும் நல்லா இருந்து கோச்சாரமும் நல்லா இருக்கிறனால கண்டிப்பாக 100% நல்லா இருப்பீங்க. ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டுமே உங்களுக்கு 100% நல்லா இருக்க முடியும். ஜாதகம் நல்லா இல்லாதவங்க சுமாரான பலன் தான் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 15லேருந்து 20% தான் வேலை செய்யும். உங்கள் ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா பக்காவாக இருக்கும், நேரம் வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லிடலாம். ஜாதகத்தில் நல்லா தசாபுத்தி நடக்கணும், கெட்ட தசாபுத்தி நடக்காமல் இருக்கணும். பாவகிரகத்தோட தசாபுத்தி நடக்காமல் இருக்கிற வரைக்கும் ரொம்ப நல்லது. முக்கியமாக சொல்லப்போனால் 6, 8 தசாபுத்திகள் நடக்காமல் இருக்கணும். சரிங்களா? உங்கள் வயசு என்னென்னு பாருங்கள், என்ன நட்சத்திரம்னு பாருங்கள், என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்திருக்கீங்க பாருங்கள். அது ரொம்ப முக்கியம். எல்லோரும் ஒரே மாதிரி கிடையாது, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருக்காங்க. துலாம் ராசிக்காரங்க நிறைய பேர் இருப்பீங்க. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சில விஷயங்கள்லாம் வாழ்க்கையில் நடந்துகிட்டு இருக்கும். அது அவங்கவங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை செக் பண்ணுங்கள், அதில் தான் சில விஷயங்கள்லாம் மறைஞ்சிருக்கும், நிறைய ரகசியங்கள் இருக்கும். ஜாதகத்தை பார்த்தாலே துல்லியமாக சொல்லிடலாம், இது நடக்கும், இது நடக்காது, இந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும், இது கிடைக்காது, பார்த்தோன்னே தெளிவாக சொல்லிடலாம். ஜாதகத்தை பார்த்து எதாக இருந்தாலும் தெளிவாக முடிவெடுங்க. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.